அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல சிம்மராசி அன்பர்களுக்கான ஆனி மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம். இந்த ஆனி மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரங்களை பார்க்கும்போது சூரியன் இந்த மாதம் முழுவதுமே மிதுன ராசியில சஞ்சாரம் செய்கிறார். செவ்வாய் பகவான் மாத முற்பகுதியில மேஷ ராசியில ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். வரும் ஆனி 28ஆம் தேதி, ஆங்கிலத்துல ஜூலை 12ஆம் தேதி அன்னைக்கு ரிஷபமனைக்கு பெயர்ச்சியாக இருக்கார். புதன் மிதுன ராசியில மாத முற்பகுதியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். ஆனி 15ஆம் தேதி, அதாவது ஜூன் 29ஆம் தேதி அன்னைக்கு கடகராசியில பெயர்ச்சியாக இருக்கார். குரு பகவான் மாதம் முழுவதுமே ரிஷப ராசியில சஞ்சாரம் செய்கிறார். சுக்கிரன் மாத முற்பகுதியில மிதுன ராசியிலையும் ஆனி 23ஆம் தேதி, அதாவது ஜூலை 7ஆம் தேதி அன்னைக்கு கடகராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கார். சனி பகவான் கும்பமனையில ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். ஆனி 16ஆம் தேதி, அதாவது ஜூன் 30ஆம் தேதி அன்னைக்கு வக்ரம் அடைய இருக்கார். ராகு பகவான் மீன ராசியிலையும் கேது பகவான் கன்னி ராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க. இந்த கிரகநிலை அமைப்புகளின்படி இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குங்கிறத தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் மகம் 1 2 3 4ஆம் பாதங்கள், பூரம் 1 2 3 4ஆம் பாதங்கள், உத்திரம் 1ஆம் பாதத்தை உள்ளடக்கியது சிம்மராசி. சிம்மராசிக்கு அதிபதி சூரிய பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். ஒவ்வொரு சிம்மராசி அன்பர்களுக்கும் இந்த ஆனி மாதம் ஒரு புதுவிதமான உத்வேகத்தையும் நம்பிக்கையையும் கொடுக்க போகுது. ஆனி மாதம் உங்க வாழ்க்கையில பலவிதமான மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிச்சயமா குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்க போறார். 10ல குரு இருக்காரேங்கிற ஒரு பயம், சனி பகவான் 7ஆம் இடத்துல களத்திரஸ்தானத்துல இருக்கார், அதுவும் கண்டக சனியில இருக்காருங்கிற பயமும் நிறைய சிம்மராசி அன்பர்களுக்கு உண்டு. பொதுவா 10ல குரு பகவான் இருந்தா பதவி பறி போகுங்கிற ஒரு பயம், தவறான நியூஸ் நிறைய சிம்மராசி அன்பர்கள் கிட்ட இருக்கு. ஒரு விஷயம், 10ல குரு பகவான் இருந்தா பதவியில மாற்றம் தான் ஏற்படுமே தவிர, இப்ப நீங்க ஒரு கல்லூரி விரிவுரையாளரா இருக்கீங்க அப்படின்னா அதுல ஏதாவது மைனஸ் இருந்துட்டே இருக்கும். நீங்க ஆஃபீஸ்ல இருக்கீங்க, ஆஃபீஸ்ல ஒர்க் பண்றீங்கன்னா அதுல பயங்கரமான ஒரு ப்ரெஷர் இருக்கும். தேவையில்லாத சில மனக்கசப்புகள், சில எதிர்பாராத சூழ்ச்சிகள், எதிர்பாராத மறைமுக எதிரிகள் இருப்பாங்க. நீங்க இருக்கும் வீட்டுக்கு ரெண்ட் அதிகமாக கொடுத்துட்டு வீணா போயிருப்பீங்க. காரணம் என்னன்னா கணக்கிடவே முடியாது. மனசளவுலையும் சரி, பொருளாதார அளவுலையும் சரி, பலவிதமான பிரச்சனைகளை சந்திச்சுட்டே இருப்பீங்க. உங்களுக்கு நிம்மதிங்கிறது சுத்தமாக கிடைக்காது.
யாருடைய பேச்சை கேட்கறது, யார் பேசுனா நமக்கு முன்னேற்றம் ஏற்படுங்கிற ஒரு குழப்பமான சூழல் மனசுல பிறக்கும். அதே நேரத்தில் இந்த குரு பகவான் பெயர்ச்சியாகி 10ல் இருக்கும்போது கண்டிப்பாக ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு லாபகரமான சூழலை தான் உண்டாக்குவார். குபேர பெயர்ச்சியாக இருக்கும். காரணம் என்னன்னா 3 விஷயங்கள் நமக்கு கிரகங்கள் எவ்வளோ தூரம் சாதகமாக இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஆனி மாதம் குரு பகவானுடைய பார்வை தொடங்குது. ஏன்னா குரு பெயர்ச்சி ஆனாலுமே அந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி ஆகியும் 48 நாட்களுக்கு பிறகுதான் குரு பகவானுடைய பார்வை எல்லா ராசிக்காரர்களுக்குமே கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த குரு பகவானுடைய பார்வை இந்த ஆனி மாதத்துல துவங்க போகுது. குரு பார்வை முதல்ல 5ஆம் பார்வை உங்க குடும்ப தன குடும்ப வாக்குஸ்தானத்தின் மீது பதியுது. கடந்த காலகட்டங்கள்ல குடும்பஸ்தானத்துல கேது பகவான் இருந்து குடும்பத்துல எவ்வளோ பிரச்சனைகள் கொடுத்துட்டு இருந்தார், எவ்வளோ அசிங்கத்தை கொடுத்தார், அவமானத்தை கொடுத்தார், நம்ம பேச்சினால எவ்வளோ பிரச்சனைகளை கொடுத்தாருங்கிறத சொல்லி மீள முடியாது. பண விஷயத்துல அவ்வளோ லாக் ஆகிருப்பீங்க. கேரக்டர் வைஸ் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்கள் கேரக்டர் வைஸ் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க கடந்த காலகட்டத்தில். யாருக்கிட்ட என்ன பிரச்சனையை சொல்லி அழுறதுன்னு தெரியாத அளவுக்கு மனசுல சில தடுமாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. உங்கள் மனசை உடைஞ்சு போய் வீட்டில் உட்காந்து மூலையில் உட்காந்து அழுவீங்க. அந்த அளவுக்கு குடும்ப வாழ்க்கையில சில பிரச்சனைகள் சந்திச்சிருப்பீங்க. காதலில் சில பிரச்சனைகள், நம்பிய சிலரே நம்மளை ஏமாத்தி நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்தியிருப்பாங்க. பணம் கொடுத்து ஏமாந்திருப்போம், சில பிரச்சனைகள் வந்திருக்கும், அது மூலமா வாக்குறுதி கொடுத்து ஏமாந்துட்டோம். இந்த மாதிரி பல விஷயங்களை மனசுக்குள்ள போட்டு ரொம்ப பயந்துட்டு இருந்திருப்பீங்க. இதுக்கு குரு பகவான் ஒரு நல்ல சொல்யூஷனை இந்த மாதம் நிச்சயம் கொடுப்பார். இந்த மாதத்துல குரு பகவானுடைய பார்வை துவங்கிய உடனேயே, அதாவது மாதம் பிறந்து 4வது நாள்ல இருந்தே குரு பகவானுடைய பார்வை துவங்க ஆரம்பிச்சிரும். அப்போ கேது பகவான் மூலமா உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்தது இல்லையா, அது எல்லாமே குரு பகவானுடைய பார்வையினால இனிமே சரியாகும். ஏன்னா குருவை பொறுத்த வரைக்கும் இருக்கும் இடத்தை விட பார்வை படும் இடம் பலம். அந்த வகையில குரு பகவானுடைய பார்வை நன்றா இருக்கும்போது உங்களுக்கு பிரச்சனைகள்ங்கிறது சுத்தமா வராது, கவலைப்பட வேண்டாம். எதையும் தாண்டி செல்லக்கூடிய மன வலிமை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பிறக்கும். அந்த வலிமையில் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எடுத்த செயலை வெற்றிகரமா முடிப்பீங்க. குரு பகவானுடைய பார்வை 7ஆம் பார்வையா, சமசப்தம பார்வையா உங்க சுகஸ்தானம் 4ஆம் இடத்தின் மீது பதியுது. கடந்த காலகட்டங்கள்ல சந்தோஷம் சுத்தமா இருந்திருக்காது. வேலையில பிரச்சனை, இடமாற்றம் சில பேருக்கு ஆயிருக்கும், சில பேருக்கு பதவி மாற்றம் இருக்கும், சில பேர் வேலையே இல்லாம வீட்டுல கூட உட்கார்ந்துருப்பாங்க சிம்மராசி அன்பர்கள். ஆனா சந்தோஷம் இருக்காது. கால் மேல கால் போட்டு சந்தோஷமா உட்கார்ந்துருந்தாலும் சரி, மனசுல ஒரு வலி இருந்துகிட்டே இருக்கும். ஏதோ ஒரு வகையில சந்தோஷமா இருந்தாலும் சரி, மனசுல ஒரு வலி ஓடிக்கிட்டே இருக்கும். நீங்க மிகப்பெரிய ஆளா இருந்து நீங்க சேஃபான ஒரு இடத்துல இருந்தாலும், உங்களை சுத்தி நிறைய பேர் இருந்தாலும் மனசுல ஒரு நெருடல் இருந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரி பல பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருந்த சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு மோட்சமா குரு பகவானுடைய சமசப்தம பார்வை, ஏழாம் பார்வை உங்க சுகஸ்தானத்தின் மீது, விருச்சக ராசியின் மீது பதியும் போது தொட்டது துலங்கும். இந்த காலகட்டத்துல ஒரு தெளிவு மனசுல பிறக்கும். நம்ம என்ன செய்யணும், இதுக்கு மேல என்ன விஷயத்த ஃபாலோ பண்ணணுங்கிற கரெக்டான திட்டமிடல் உங்களுக்கு இருக்கும். இதுதான் செய்யணும், இப்படிதான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு புரிதல் உங்களுக்கு பிறக்கும். இந்த மாதத்துல குரு பகவான் தன்னுடைய பாக்கிய பார்வையா உங்க ஆறாம் இடத்தை ருணரோக சத்ருஸ்தானத்தை பார்க்கிறார். எந்த அளவுக்கு சந்தோஷம், எந்த அளவுக்கு குடும்பத்துல பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, எந்த அளவுக்கு சந்தோஷம் மனசுல இருந்தாலும், எந்த அளவுக்கு குடும்ப பிரச்சனைகள் தீர்ந்தாலும் ஒரு விஷயம், எதிரிகளால தொல்லைகள் ஏற்படுமா, ஏதாவது பிரச்சனை வருமா, தேவையில்லாம ஒரு அவப்பெயர் நம்ம மேல வந்துருமா, அதே மாதிரி மறைமுக எதிரிகள் கூடவே இருந்து சில பிரச்சனைகள் வந்துருமோ, கூடா நட்பு கேடாய் விளையுங்கிற மாதிரி கூடவே இருக்கவங்க ஏதாவது பிரச்சனைகளை உருவாக்குவாங்களோ. ஏன்னா நம்மளை பத்தின ரகசியம் தெரிஞ்சவங்க யாருன்னா நம்ம எதிரிகள் தான் இல்லையா? குறிப்பா நண்பர்களா இருந்து எதிரிகளா மாறினவங்க, அவங்களுக்கு முழு நேர வேலையே நம்மளை பத்தி யோசிக்கிறது, நம்மளை பத்தி பிரச்சனைகளை ஏற்படுத்துறது, நம்மளை டார்கெட் பண்றது தான் அவங்க வேலையா இருக்கும் இல்லையா? ஸோ இதிலிருந்து ஒரு முழுவதும் பிரச்சனையிலிருந்து வெளியில வரக்கூடிய சூழலா இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கும். இதுக்கு குரு பகவான் ரொம்ப சப்போர்ட்டிவா இருப்பார். ருணரோக சத்ருஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால இந்த எதிரிகள் வகையில இருந்த தொந்தரவுகள் தீரும். உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளா இருந்தாலும் சரி, அலுவலகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளா இருந்தாலும் சரி, மற்ற மறைமுக தாக்குதல் அனைத்திலிருந்தும் உங்களுக்கு பரிபூர்ண விடுதலையை, ஒரு ரிலாக்ஸேஷனை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். மேஜரா உங்களுக்கு வாழ்க்கையில என்னென்ன விஷயங்கள் நடக்கணுமோ அனைத்தும் இந்த காலகட்டத்தில் நடக்கும். மருத்துவ செலவுகள் நிச்சயம் குறையும். குரு பகவானால இப்படி ஒரு நல்லது நடக்க போகுது அப்படின்னு பார்த்தா மற்ற கிரகங்கள் இந்த ஆனி மாதத்துல என்ன செய்ய போகுதுன்னு பார்க்கலாம். உங்க லக்னாதிபதி சூரிய பகவான் இந்த மாதம் முழுவதும் லாபஸ்தானத்துல பயணம் பண்றார். இந்த லாபஸ்தானத்துல சூரியன் இருக்கும்போது நினைத்த சில விஷயங்கள் நடக்கும், நல்லபடியா நடக்கும், லாபகரமா நடக்கும். இந்த மாதத்துல ஒரு மன நிம்மதி ஏற்படும். வீட்டில் புதுசா வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு உண்டான யோகங்கள், அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டு. நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய கிரகம் யாருன்னா சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் மாத தொடக்கத்துல மிதுன ராசியில லாபஸ்தானத்துல பயணம் செய்கிறார். யாரோடனா சூரியனோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்கிறார். அப்போ பிரச்சனை உங்களுக்கு பெரிய அளவுல வராது. ராஜ யோகம் ஏற்படும், மன தெளிவு பிறக்கும், உத்தியோகத்துல பணவரவு தாராளமா இருக்கும். கடன் அடைக்கிறதுக்கும் வாங்கிய கடனை கொடுக்கறதுக்கும் சரியான காலகட்டம்னு சொல்லலாம். செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் 10ஆம் இடத்துல குருவோட சேர்க்கை பெற்று குருமங்கள யோகத்தோட இருக்கார். பரிபூர்ண குரு பலன் உங்களுக்கு கிடைக்குது. இந்த காலகட்டத்தில் திருமணம் செய்யணுங்கிற எண்ணம் நிறைய பேருக்கு வரும். திருமண வாழ்க்கையில சில பிரச்சனைகள், கஷ்டங்களை அனுபவிக்கிறீங்கனாலும் சரி, அதிலிருந்து விடுபட்டு என்ன செய்யணும், நமக்கு எது பெஸ்ட்டு, எது கரெக்டான வாழ்க்கை முறைங்கிறத தெரிஞ்சுக்கிறோம் பாருங்க. அதுக்கு ஒரு உத்வேகமாக இந்த மாத தொடக்கமே உங்களுக்கு இருக்கு. புதன் பகவான் உங்க லாபஸ்தானத்துல இருக்கார். நீங்க எந்த செயல்கள் செய்யறதுக்கும் எந்த விஷயங்கள் முடிவெடுக்கிறதுக்கும் முன்னாடி ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சு ஒரு விஷயத்தை செஞ்சீங்கன்னா நல்ல லாபம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். லாட்டரி சீட்டு நிச்சயம் நிறைய சிம்மராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு யோக பலன்கள் கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டகரமான எண்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா 7, 9. அதே மாதிரி இந்த மாதம் நீங்கள் தொட்ட சில விஷயங்கள் வெற்றியை கொடுக்கும். வெளியூர் பயணங்கள் சில மேற்கொள்ளக்கூடிய சூழலை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் திட்டமிடாமல் இந்த மாதத்தில் உங்களால் செயல்படவே முடியாது. நிறைய திட்டமிடுங்க, நிறைய நன்மைகள் இருக்கும். மாத துவக்கத்தில் நிறைய பாசிட்டிவான விஷயங்கள், நல்ல விஷயங்கள் நடக்கும். ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். விட்டு கொடுத்து பேசுவதால இந்த மாதத்துல நிறைய நல்லது உங்களுக்கு நடக்கும். உங்க பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். இந்த மாதத்துல அதிகாரிகள் கிட்ட, கீழ்மட்ட அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, மேல்மட்ட அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, உங்ககிட்ட ரொம்ப கேஷுவலாக பழகுவாங்க. நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுப்பீங்க. இந்த மாதம் உங்களுக்கு வேலை பளு கண்டிப்பாக அதிகமாக இருக்கும். இந்த மாதம் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் என்னன்னா விநாயக பெருமான். விநாயகரை எந்த அளவுக்கு வணங்குறீங்களோ அந்த அளவுக்கு இந்த மாதம் உங்களுக்கு பயனுள்ள மாதமாக இருக்கும். இந்த மாதத்துல பொருளாதாரம்ங்கிறது நல்லா இருக்கும். அதே மாதிரி படிப்பு, வேலை வாய்ப்புங்கிறதும் மிக நல்லா இருக்கும். ஏன்னா ஒரு இன்டர்வியூ போனால் கூட அந்த இன்டர்வியூ எடுக்கிறவங்களுக்கு நம்மளை பிடிக்கணும். அந்த பிடிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளை குரு பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். முயன்று அரசாங்க தேர்வு எழுதுனா வெற்றி நிச்சயம் உறுதி. நல்ல மதிப்பெண் கிடைக்கும், நல்ல காலேஜுக்கு போக முடியும், நல்ல வேலை கிடைக்கும். வாழ்க்கையில அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கு இந்த மாதம் உங்களுக்கு நிச்சயம் பக்கபலமான மாதமாக இருக்கும். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.